நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஏகப்பட்ட சரக்கு வந்து குவிஞ்சிருக்குங்க. ரொம்ப சீப் ரேட்டில் கொடுக்குறோம். பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆடைகள் ஃப்ரீயாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டாப் வந்து நீங்கள் பன்னெண்டு டாப் ஒரு ரூபாய்ன்னு எடுத்துக்கலாங்க. அது எப்படிங்கிறத வீடியோ முடிவில் சொல்லுவாங்க. நம்மள்ட்ட டாப்புன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பது ரூபாயிலிருந்து இருக்குங்க. இந்த டாப் பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தொம்பது ரூபா காட்டன் பீஸுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைப்பில் வரும். அதாவது வந்து உங்களுக்கு சம்மருக்கும் போட்டுக்கலாம், குளிர் சீசனுக்கும் போட்டுக்கலாங்க. நாற்பத்தொம்பது ரூபா, சாயம் போகாது, ஃப்ரெஷ் பீஸு. நம்ம செகண்ட்ஸ் பீஸ் எதுவுமே விற்கிறதுல நீங்கள் நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு எப்படி டாப் கொடுக்குறேன்னு நீங்கள் கேட்கலாம். பாருங்க, எல்லாமே செட் வைஸ் தான். நம்மள்ட்ட சிங்கிள் பீஸ் கிடையாது, எல்லாமே செட் வைஸ் தான். செகண்ட்ஸு ரீவாஷ் அதெல்லாம் எதுவுமே பண்ணுறதுல நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு நாங்கள் பல்காக எடுக்க அதனால கம்மியாக கொடுக்குறோங்க. ஃப்ரெஷ் பீஸ் தான். இதில் வந்து உங்களுக்கு இதே டிசைனில் ஆயிரம் பீஸ் வேணாலும் கிடைக்கும். லிமிட் ஸ்டாக் கிடையாது, அன்லிமிட் தான். நாற்பத்தொம்பது ரூபாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி அஞ்சு ரூபா தாங்க. அம்பர்லா கட்டிங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபாங்க. ஏகப்பட்ட மாடல் இருக்கு நூற்றி பத்து ரூபால. அம்பர்லாவே பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபா, double X L cheap and best நூற்றி பத்து. பாப்கார்ன் பார்த்தீங்கன்னா வெறும் எண்பது ரூபாங்க. நூற்றி பத்து, நூற்றி பத்து, நூற்றி பத்து. ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்திருக்கு. எண்பது, நூற்றி பத்து, நூற்றி பத்து, நூற்றி பத்து. எல்லாத்துலேயும் நாலு கலர் வருங்க. நூற்றி இருபத்தஞ்சு ரூபா பாப்கார்ன்லேயே ஃபேன்சி ஐட்டம், ஸ்டோன் ஐட்டம் இந்த மாதிரி வரும். ஒவ்வொன்றுலையுமே கேட்லாக் இருக்குது. நீங்கள் கேட்லாக் கூட பார்த்து எடுத்துக்கலாங்க. நூற்றி பத்து, நூற்றி பத்து, நூற்றி பத்து, நூற்றி பத்து. எல்லாமே நாலு கலர்ஸுங்க. நூற்றி பத்து, நூற்றி பத்து, நூற்றி பத்து. எண்பது ரூபா பாப்கார்ன் பாருங்க, எண்பது ரூபா. எல்லாமே பெரிய சைஸ், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் எல்லா சைஸுமே இருக்குது. நூற்றி பத்து, நூற்றி பத்து. தொண்ணூற்றி அஞ்சு ரூபா ஹெவி பாப்கார்ன் பாருங்க, சூப்பராக இருக்கும். தொண்ணூத்தஞ்சு ரூபா, நூற்றி பத்து. வீனக்கு இப்போ கரண்ட்ல போயிட்டு இருக்கு. நல்லா ஃபேன்சியான மாடல் வீனக் டைப் தான் இப்போ அதிகமாக போயிட்டு இருக்கு. வீனக்ல ஸ்டோன் வச்சது நூற்றி முப்பத்தி எட்டு ரூபா தானுங்க. அதிலே ரவுண்ட் நெக் பாருங்க, நூற்றி முப்பத்தெட்டு, நூற்றி பத்துங்க, நூற்றி இருபத்தெட்டு, நூற்றி முப்பத்தெட்டு, சாரி நூற்றி முப்பத்தெட்டு, நூற்றி பத்து, நூற்றி முப்பது, எண்பது, நூற்றி பத்து, நூற்றி முப்பத்தெட்டு, எண்பது, தொண்ணூற்றி எட்டு ரூபா. வெறும் தொண்ணூத்தி எட்டு ரூபா அம்பர்லா கட்டிங் பாருங்க, சூப்பராக இருக்கும். நூற்றி பத்து, நூற்றி பத்து, நூற்றி பதினஞ்சு அம்பர்லா, தொண்ணூற்றி அஞ்சு பாருங்க, நூற்றி பத்து. ஃபேன்சி மாடல்லாம் நூற்றி பத்து. அம்பர்லா போனாமே அம்பர்லா நூற்றி பத்து ரூபா தான். எண்பது ரூபா, நூற்றி இருபத்தஞ்சு, நூற்றி பத்து பாருங்க, வெறும் எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு டாப்பு.
பாருங்க, இதெல்லாமே நூற்றி பத்து ரூபா. இங்கே சாம்பிள் தான் வச்சிருக்கிறோம். குடோனில் ஏகப்பட்ட ஸ்டாக் வந்திருக்குது. உங்களுக்கு ஆயிரம் பீஸ் வேணாலும் ஒரே டைமில் எடுத்துக்கலாங்க. இது பூராமே பாருங்க, எண்பது ரூபா தான். கலர் கலராக இருக்குது. எல்லாம் எண்பது நூற்றி பத்து எண்பது நூற்றி பத்து அந்த மாதிரி ரேஞ்சு. அது சாம்பிள் தான் வச்சிருக்கோம். ஒவ்வொரு மாடலில் ஒரு கட்டு கட்டாக தான் வச்சிருக்கோம். சாம்பிள் தான் வச்சிருக்கிறோம். எல்லாமே பாருங்க, எண்பது நூற்றி பத்து. நம்மள்ட்ட ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா இருந்திருக்கு, எழுபது ரூபா இருந்திருக்கு இந்த டாப்பில் வந்து. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாற்பத்தி ஒம்பது ரூபாங்க. இதெல்லாம் நாற்பத்தி ஒம்பது ரூபாங்க. கட்டுக்கு நாலு பீஸ் தாங்க. எல்லாமே கட்டுக்கு நாலு பீஸ் தான். நாற்பத்தி ஒம்பது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா எண்பது ரூபா அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபெமிகோ டாப் விட்ருக்கோம். முடிஞ்சா